ரைட் சார், சரி சார், ஸ்டார்ட் பண்ணுவோமா சார் மீட்டிங்க? வணக்கம் தணிகை. ரைட், ஸோ இப்ப வெற்றியை எது தீர்மானிக்கிறது?
தீர்மானிக்கும்.
அதாவது ஒரு ஆளால பெருசா வளர முடியுது, இன்னொரு ஆளால அந்த அளவுக்கு வளர முடியல. பெருசா வளர்ந்தவங்களுக்கு அது என்ன காரணம்? வளர்ந்ததுக்கு என்ன காரணம்?
அவங்களுடைய திறமை, உழைப்பு, பிழை
உழைப்பா, அதிர்ஷ்டமா, தொடர்ச்சி, முயற்சி,
சார், உழைப்பு, தொடர்ச்சி, உழைப்பு, பிளானு, முயற்சி எல்லாமே சார். உழைப்பு.
உழைப்பு, யோசிக்கிற தன்மை, டீம், இலக்கு, அப்டேட் பண்ண. ஓகே, ரைட். நிறைய விஷயம் இருக்கா? தொடர்ச்சி, ஓகே அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது பேசிக்கா விஜய் சேதுபதி கிட்ட இந்த கொஸ்டின் கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? எது உங்களோட குரோத்துக்கு காரணம்? அதாவது உங்க லெவலுக்கு வரணும்னா என்ன காரணம்? அதிர்ஷ்டமா இல்ல உழைப்பா அப்படின்னு. அவர் பதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எண்ணம். என்னுடைய எண்ணம் தான் நான் இங்க கொண்டு வந்திருக்கேன், என்னோட தாட் தான். நான் வந்து என் எண்ணம் எதா இருக்குன்னு நினைச்சனோ, என் எண்ணத்தை எதை வச்சனோ, நான் அதுவா ஆயிருக்கேன். நம்ம எண்ணம் எங்க இருக்கு? நம்மளோட எண்ணம் எங்க வைக்கிறோம்? நம்ம இவ்வளவு பிளான் பண்ண வைக்க நம்ம எண்ணமா இல்லையா? ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைக்கிறது எண்ணமா இல்லையா? சோ இதுதான் முதல் காரணம். வெற்றியோட நீங்க எந்த புக் எடுத்து போட்டு பிரிச்சு பார்த்தாலும் முதல்ல நிக்கிற பாயிண்ட் எண்ணம் தான். சோ அந்த எண்ணம் நம்ம கிட்ட ஷார்ப்பா இருக்கா? இந்த விஷயத்தை அடைய போறோம். உதாரணத்துக்கு இப்ப எஸ்மணி சாரா இருக்கட்டும், லோனா சாரா இருக்கட்டும், உங்ககிட்ட கேட்கும் போது சார் அடுத்த வாட்டி என்ன வரணும், அவங்க எண்ணம் எதா இருக்கும்? முதல்ல வரணும் தான் அவங்களோட எண்ணம். ஃபர்ஸ்ட் அப்ப எங்க கிரியேட் ஆகுது?
எண்ணத்துல இருந்து தான் கிரியேட் ஆகுது.
எண்ணத்துல இருந்தா ஃபர்ஸ்ட் கிரியேட் ஆகுது. Right, okay. So ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், why not me? Why not me என்ன சார்?
என்னால ஏன் முடியாது?
ஏன் நான் ஏன் இல்லை, ஏன் என்னால முடியாது? இது ரெண்டாவது காரணம். ரைட்டா இல்லையா? அதாவது இப்ப தியாகராஜன் சார் ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைக்கிறாரு, வர முடியுமா முடியாதா?
முடியும் சார்.
அதை ஃபர்ஸ்ட் யார் நினைக்கணும்?
அவர்தான் நினைக்கணும்.
ஒய் not மீங்கிறது யார் நினைக்கணும்? அவரு நினைக்கணும். அதெல்லாம் கிங் மேக்கர் மட்டும் நான் பாத்துக்கிறேன் அவர் நினைச்சாருன்னா வேற விஷயம். ஆனா அவருக்கு எல்லா திறமையும் இருக்கிறப்ப அவரு ஃபர்ஸ்ட் ஒன் தப்பு இருக்கா? சோ ஒய் not மீங்கிற கேள்வி நமக்கு இருக்கணும். இந்த ஒய் not me கேள்விங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சோ ஒய் not me, நான் ஏன் கிடையாது, ஏன் என்னால முடியாது, இந்த கேள்வி இருந்தா வரலாமா இல்லையா? சோ இந்த கேள்வி யார் யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களால ஸ்டேஜுக்கு வர முடியும். இல்லாட்டா இருக்கிறத தெரியாம இருந்துக்கிறப்பா அப்படின்னு சொன்னா பண்ணலாம். நான் சும்மா உங்களை எடுத்துக்க, நீங்க ஒன்றும் தப்பா எடுக்காதீங்க. மீட்டிங்ல எப்படி என்ன சார் என்ன சொல்றீங்களே அப்படின்னு.
அதெல்லாம் எடுத்துக்க மாட்டேங்க.
அது இல்லை, எங்க கேஆர்எம்எஸ் இருக்கு, அவர் பாத்துக்கிறேன், அவரும் நான் வச்சுக்கிறேன்.
அது எவ்வளோ எடுத்துக்க?
Right, okay sir. So ரெண்டாவது முக்கியமான விஷயம் இந்த விஷயம். இன்னொன்னு, யார் பெருசா வளர்ச்சி பெறாங்க அதை பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு, அதாவது இப்ப என் பையன் இளன் இருக்கான்னு வச்சுக்கோமே. இளன் வந்துட்டு ஸ்கூலுக்கு போறதுக்கு எப்படி போறான்? காலைல எழுந்தா அவனை மாதிரி ஸ்கூலுக்கு போறது ஆளே கிடையாது. அவன் தானே எழுந்திருவான், கிளம்பிடுவான், பேக் மாட்டிட்டு போய் அவனே ஸ்கூலுக்கு டெய்லி வந்து போய் விட சொல்லுவான். இதெல்லாம் அவன் எதுவும் பண்ண மாட்டான். காலைல எந்திரிச்சதுல இருந்து அப்படியே பக்கு பக்கு, எனக்கு என்ன சின்ன வயசுல பாக்குற மாதிரியே இருக்கும். பக்கு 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 பக்குன்னு உட்காந்துருப்பான். ஏன்னா ஏதோ எது எதுக்கு அழுவான். என்ன காரணம், அவன் ஸ்கூலு பிடிக்காது.
சின்ன பிள்ளைங்க.
நான் பெரிய பிள்ளையா இருந்த வரைக்கும் அப்படிதான் இருந்தேன். 12வது போற 12வது முடிக்கிற வரைக்கும் லீவ் தான். லீவ் ஒரு நாள் கிடைச்சாதான் வந்து நம்மளோட தாரக மந்திரமே. ரைட். சோ அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி அவனும் இருக்கான். ரைட். சோ வந்து என்ன விஷயம்னா வந்துட்டு, ஆனா ஸ்கூலுக்கு போறது சரியா தப்பா?
சரிதான் சார்.
சரியான விஷயம்ல, மிகச்சரியான விஷயம்ல ஸ்கூலுக்கு போறது.
சரி.
சோ யார் கசப்பான விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ, யார் அவங்களுக்கு கம்ஃபர்ட்ல இல்லாத கம்ஃபர்ட் ஜோன் விட்டு யாரால வெளியில வந்து அந்த வேலையை பார்க்க முடியுதோ அவங்களால வெற்றி பெற முடியும். அவங்களால மிக விரைவா யாரால வெற்றி பெற முடியுதுன்னா, யார் யாரெல்லாம் அந்த கசப்புன்னு தெரிஞ்சு ஆனா தேவைன்னு தெரிஞ்சு அதை பண்றாங்களோ அவங்க ஒரு ஒரு வாட்டி அந்த வெற்றி இன்னும் வேகமா அடையிறாங்க.
அடைகிறாங்க.
நம்மளே எடுத்துக்கோங்க, நமக்கு சில பேருக்கு வந்து போன் பேசுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா போயிட்டு அப்பாயின்மெண்ட் போறது கஷ்டம். சில பேர் அப்பாயின்மெண்ட் போறது ஈஸி, சைட் விசிட் போறதுக்கு கஷ்டம். அது மாதிரி நமக்கு எது கஷ்டமோ, நமக்கு எது நமக்கு தெரியும்ல, இது என்னோட ஜோன் கிடையாது, இது out of the zone. Eswari madam அடிக்கடி சொல்லுவாங்க, அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன் வரணும். நம்ம அவுட் ஆஃப் வந்தோமா இல்லையாங்கிறத மேடம். நம்ம எந்த விஷயத்த ஜோன், நம்ம கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வந்துருக்கோம் சொல்லுங்க. 5 5 பேர் ஷேர் பண்ணலாம். இந்த விஷயத்தை விட்டு வெளில வந்தேன், நானு ஜெயிச்சேன்.
ஃபாலோஅப்ஸ் நல்லா பண்ணுறது.
ஃபாலோ அப் நல்லா பண்றது கோகுலோட அவர் கம்ஃபர்ட் ஜோன்ல ஃபாலோ அப் கிடையாது. ஆனா அதை ஃபாலோ அப் கொண்டு வந்து கோகுல் கையில் இருந்தாங்க. Very good, right. அடுத்தது ஓகே
மார்க்கெட்டிங் ஃபீல்டு எனக்கு பிடிக்காது, ஆனால் அதில் வந்து ஜெயிச்சிருக்கேன்.
ஓகே, மார்க்கெட்டிங் ஃபீல்டே பிடிக்காத, வருமானம் சம்பாதிக்கிறதுக்காக அந்த ஃபீல்ட்ல ஜெயிச்சு வாசல் கையில் இருந்தாங்க. ரைட், ஓகே. அடுத்தது வேற.
சார், சைட் விசிட் போனா என்னால க்ளோஸ் பண்ண முடியுன்றதை நான் நினைச்சு நம்பி வந்தேன். அதை பண்ண ஆரம்பிச்சேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் சைட் விசிட் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. காயத்ரி மேடம் உடைச்சு அவங்க அதை கத்துக்கிட்டு இப்ப பண்ணி சூப்பரா பண்ணாங்க. காயத்ரி மேடம் கேட்டுருந்தாங்க. Right, okay. அடுத்தது நம்ம ஜோன் விட்டு நம்ம வெளில வந்துட்டோம், கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வந்து வேலை பார்க்கணும். அது என்னது?
சார், வெளியில எல்லாம் போயிட்டு பேப்பர் கொடுக்க கொஞ்சம் வெக்கப்படுவேன் சார். இப்போ அதெல்லாம் இல்லை சார்.
ஓகே, மஞ்சுளா மேடம் வந்து வெளியில வந்து ஃபீல்டு மார்க்கெட்டிங் பண்றது கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இப்ப அது பழகிடுச்சு.
அது பழகி.
ஓகே, வேற.
சார், பார்ட் டைமாக ஜாப் பண்ணிட்டு ஃபுல் டைமாக வந்தனால இன்னும் ஜோன் பயங்கர சம்பளம்
ஓகே, அதாவது வந்து என் கம்ஃபர்ட் ஜோன், நான் வேலைக்கு ஒரு நல்ல சம்பளத்துல இருந்தேன், அதை பிரேக் பண்ணி வந்து நான் ஜெயிச்சிருக்கேன்னு தேவை பெரிய பெரிய முடிவு, தேவை முடிவு பெரிய முடிவு. சோ அது மாதிரி நம்ம சில விஷயம் இன்னும் இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை பண்ணிட்டா நம்ம வெளில வந்துடலாம், இந்த விஷயத்தை பண்ணிட்டா வெளில வந்தா அதை பண்ண முடியாம இருக்கலாம், அதை பண்ணணும். அந்த ஒரு விஷயம் எதுங்கிறது நமக்கு தான் தெரியும்.
தெரியும்.
நம்ம அதை பண்றோம்னா நம்மளோட வெற்றி ரொம்ப ஈஸியா இருக்கும். சோ அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நம்ம பர்சனலா குரோ ஆகிறோமாங்கிறது. சோ இப்ப ஒன்னாவது பாடம் எடுக்க போறோம், கரெக்டா இல்லையா? அப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிருந்தா போதும்? ஒன்னாவது பாடம் தெரிஞ்சா போதும்.
ஏபிசி
என்ன அற்புதம். ஓகே ஓகே, ஒரு பலத்தை கரகோஷம் தாங்க, சும்மா விளையாட்டு சொல்றேன். ஓகே, சோ ஒன்னாவது கூட ஒரு ABCDO 1 2 3 4. இப்பெல்லாம் நமக்கு போகணும்னா நமக்கு பல விஷயம் தெரியும். இப்போ ஒன்னாவது பசங்க முன்னாடி மாதிரி கிடையாது, ரைட்டா இல்லையா? காணாச்சான மாதிரி. சோ ஓகே, சோ இதே வந்து ஒரு 10வதுக்கு பாடம் எடுக்க போறோம். அப்ப நமக்கு என்ன தெரியும்?
நிறைய மேத்ஸ் எல்லாம் தெரியும் sir.
Pythagoras theorem, trigonometry, right. இந்த மாதிரி வாயிலே நுழையாத சில விஷயங்கள் நமக்கு தெரியணும். 12வது பாடம் எடுக்க போறோம்னா சோ கெமிஸ்ட்ரியோ பயாலஜியோ எதுவோ அது தெரியணும். ஓகேவா இல்லையா? சோ அதாவது எப்படி ஒரு கிளாஸுக்கு பாடம் எடுக்கிற வாத்தியார் அவங்கள ட்ரைன் பண்ணி வளர்த்துக்கிறாங்களா இல்லையா? அப்ப நம்ம நம்மள வளர்த்துக்கிறோமா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பர்சனல் growth. Personal growthனா நம்ம நம்மள புதுசா என்ன படிக்கிறோம், புதுசா என்ன கத்துக்கிறோம், புதுசா இந்த மார்க்கெட் நம்மள எப்படி நம்ம அப்டேட்டடா வச்சுக்கிறோங்கிறது நம்ம வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணியா இருக்கு சார். எப்ப நம்ம கடைசியா ஒரு புது விஷயத்தை கத்துக்கிட்டோம் நீங்க யோசிச்சு பாருங்க. இல்ல நம்ம பிசினஸ் சம்பந்தமா எப்போ லாஸ்டா ஒரு விஷயத்தை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்?
இந்த எஸ்ஆர்எம் மீட்டிங்ல எல்லாம் நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம் சார்.
Right, super. அதை தாண்டி அது வந்து கண்டினியூ ஆகணுமா இல்லையா?
ஆமா சார்.
வாரம் வாரம் எஸ்ஆர்எம் மீட்டிங் வைக்க முடியாது, நம்மளும் மாசம் மாசம் 10,000 செலவு பண்ண முடியாது, நம்மனா நீங்க செலவு பண்ண சொல்றேன். சோ அதனால வந்துட்டு நம்மள அப்டேட்டடா நம்மள வச்சுக்கிறோமாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம பர்சனலா ஜெயிக்கிறதுல. ரைட்டா சார்? சோ அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ ஒரு ஆரஞ்சு பழம் இருக்கு. என்ன பழம் இருக்கு? ஆரஞ்சு பழம். ரைட். ஆரஞ்சு பழத்தை புளியறோம், அப்ப என்ன வரும்?
ஜூஸ் வரும் சார். Orange orange juice,
என்ன ஜூஸ் வரும்? Right, okay. Apple பழம் இருக்கு, ஆப்பிள் பழத்தை புளியறோம், அப்ப என்ன ஜூஸ் வரும்?
apple juice வரும்.
சோ ஏன் ஆப்பிள் ஜூஸ் வருது? ஆரஞ்சு பழத்தை புளிஞ்சா. சரி, ஆப்பிள் பழத்தை புளிஞ்சா.
ஆப்பிள் பிரிஞ்சு ஆப்பிள் ஜூஸ் தான் சார் வரும்.
கரெக்ட் கரெக்ட். அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம புளியறோம் அப்படின்னா என்ன வரும்?
நம்ம தான் வரும், வெளியில வரும் சார்.
நமக்குள்ள என்ன இருக்கோ அது வெளியே வந்துடும். தயானந்த் சாரை பிடிச்சி ரெண்டு குத்து குத்துறா என்ன சொல்லுது?
ஓட ஆரம்பிச்சாதான் முடிஞ்சது. விளையாடி சொல்றேன். சோ வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, சோ நமக்குள்ள இருக்க தன்மை எப்படி இருக்குங்கிறது நம்ம இப்ப வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்குள்ள நம்ம என்ன போடுறோமோ, இப்ப இந்த குரோத்துக்கு வந்தோம்ல, பர்சனல் குரோத் ஒரு விஷயம் சொல்லணும். ஏன் வந்து அதை வளர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, நமக்குள்ள என்ன போகுதோ அது வெளியில வரும். இதுதான். சோ அதனால நம்ம அதுக்கு எந்த விஷயத்தை புதுசா கத்துக்கிறோமோ, அதுக்கு என்ன கொடுக்குறோமோ, அதுக்கு என்ன பாசிட்டிவ் தாட் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் எண்ணம் சொல்லல, என்ன ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து உள்ள நம்ம என்ன பாசிட்டிவ் எண்ணத்தை கொடுக்குறோமா இல்லையாங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம்.
ஓகே,
அது கொடுக்குறோம்னா தட்டினா பாசிட்டிவ் வெளில வரும்.
வரும்.
இல்ல வந்து நெகட்டிவாவே இருக்கும் அப்படின்னா தட்டினா நெகட்டிவ் வெளில வரும். அதே மாதிரி நம்ம யாரு கூட பழகுறது ரொம்ப முக்கியம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரைட்? இது என்ன எடுத்துக்கிட்டோம் சார்? டக்கு டக்கு டக்குன்னு
கசப்பான விஷயத்தை சார். இல்ல, வெற்றியின் முதல் படி எண்ணம்.
கசப்பான விஷயத்த ஃபர்ஸ்ட் கசப்பான விஷயத்த எடுத்துக்கணும். அதாவது நம்ம கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வரணும், அதான் மேட்டர். கசப்பான விஷயம் தெரிஞ்சு அது பண்ணணும், எது பண்ணணுமோ அதை நம்ம பண்ணியே தீரணும். ரைட் மஞ்சுளா மேடம்,
வெற்றியின் முதல் படி எண்ணம் தான்.
எண்ணம் தான் வெற்றியோட முதல் படி. எண்ணம் கரெக்டா இருக்கு, என்ன அச்சீவ் பண்ண முடியுதாங்கிறது முதல் படி. ரைட், ஓகே. வேற
Why not me? Why not me?
ஏன் நான் ஏன் கிடையாது? ஏன் எஸ் மணி சார் படி எழுதி வச்சிருக்கோமா? இல்ல லோனா சார் தான் வரணுமா? இல்ல சங்கர் சார் விஜயலட்சுமி மேடம் தான் வரணுமா? கருத்து நமக்குள்ள இல்ல சரவணன் சார் தான் வரணுமா? Right, okay. இது வந்து நமக்குள்ள இருக்கிற விஷயம். இல்ல கணேஷ் சார் தான் வரணுமா? நமக்குள்ள இருக்கிற விஷயம். ஏன் நம்ம ஏன் அங்க வரக்கூடாதுங்கிறது ரைட். வேற என்ன சார் எடுத்துக்கோ?
சார், முடியாத விஷயத்தை பண்ணணும். எது வரல, இப்போ க்ளோசிங் வரல.
அதான் நம்ம கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வரணும். வேற என்ன எடுத்துக்கோ?
Grow, personal grow sir, grow.
பர்சனலா நம்ம புது விஷயத்தை என்ன படிக்கிறோம், புதுசா நம்ம எப்படி நம்ம வளர்த்து களத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மள வளர்த்துக்கணும் சார். ரைட்டா? ஓகே ஓகே. வேற என்ன எடுத்துக்கோ?
எது புளிக்கிறோமோ அது வரும்.
நம்ம நமக்குள்ள என்ன போடணும்?
எது புளிக்கிறோமோ அது வரும்.
எது புளியமோ அது வராது, எது புளியமோ அது வரும். நம்மள புளியமோ உள்ள என்ன இருக்கோ அது வெளில வரும். நம்ம உள்ள வந்து நம்ம எப்படி இருக்கணும்?
சூப்பரா இருக்கும்.
அப்படியே நம்ம தட்டினா தங்கம் தான் வெளில வரணும், வேற எதுவுமே வெளில வரக்கூடாது. ரைட்டா சார்? சோ இதை விட ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இந்த ஒரு விஷயம் இருந்தா கண்டிப்பா நம்மளால வளர முடியும். என்னதுன்னா போட்டி. போட்டி இருக்கா இல்லையா? நீங்க யார வேணாலும் வச்சுக்கோங்க, யாரு கூட வேணாலும் போட்டிய வச்சுக்கோங்க. போட்டி யாரு கூட போடணும்னு இருக்கு. ரைட்டா இல்லையா? சோ இப்ப வெங்கடேஷ் சார் இருக்காங்க. வெங்கடேஷ் சார் இப்ப நீங்க யாரோட போட்டி போட போறீங்க?